Hi friends, welcome to sheeja lifestyle. இன்றைக்கி நம்ம தாமரையும் மாடி தோட்டத்தில் இருக்க வாட்டர் லில்லியும் தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருந்தேன். ஃப்ரெண்டுங்க கேட்டிருந்தீங்க லாங் வீடியோ போடுங்க அக்கான்னு. நானும் கேட்டிருந்தேன் லாங் வீடியோ போடட்டுமான்ட்டு. அதனால தான் இந்த லாங் வீடியோ. அதில் ரெண்டே ரெண்டு பேர் தான் கமெண்டில் வந்து சொன்னீங்க போடுங்கன்ட்டு. இப்போ யாருமே அவ்வளோவா வீடியோ விரும்பி பார்க்குறதில்ல, எதனாலேன்னு தெரியல. உங்களுக்கு பிடிக்கலையா? பிடிக்கலைன்னா பிடிக்கலன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்படி போடாதீங்க அப்படி போடுங்கன்னாவது சொல்லுங்கள். எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கொஞ்சம் நல்லா போயிட்டு இருந்துச்சு, இப்போ பார்த்தா ரொம்ப டல்லாக இருக்குது. வியூவெல்லாம் ரொம்ப கம்மியாக போகுது. இருந்த சப்ஸ்கிரைபர் கூட கம்மியாயிட்டே போயிட்டுருக்காங்க. எதனாலன்னு எனக்கே தெரியல. அதனால் நீங்கள் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா பிடிச்சிருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள், பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு சொல்லுங்கள், அது எதனாலேன்னு சொல்லுங்கள். நான் அதை மாற்றிக்குவேன்ல, அதனால தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் என் வீட்டுக்காரரோட செக்ஷனுங்க. அவர் வச்சிருக்கிற வாட்டர் லில்லி தாமரையை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அழகாக மொட்டு வச்சு பூத்துட்டு இருக்குதுங்க. இதெல்லாம் ஆன்லைனில் வாங்குறது, என்ன தெரியாமல் வாங்கிக்கிறது. அவருக்கு இதில் ரொம்ப ஆர்வம், அது பிடிக்கும், ரொம்ப விருப்பமாக பண்ணிக்கிட்டு இருப்பார். சரின்னு விட்டுட்டேன். ஆனால் நான் சில டைம் வாங்கக்கூடிய டைம் நம்ம ஓவர் காசு கொடுத்து நிறைய காசு கொடுத்து வாங்குவார். அதனால நான் திட்டுவேன், எதுக்கு இது இவ்வளோ காசு கொடுத்து வாங்குறீங்கன்ட்டு. ஆனால் அவர் என்ன தெரியுமா சொல்லுவார், 100 ரூபாய்க்கு வாங்கினேன், 50 ரூபாய்க்கு வாங்கினேன், 150 ரூபாய்க்கு வாங்கினேன்னு தான் சொல்லுவார். ரொம்ப கம்மியாக ரேட்டை சொல்லுவார். ஆனால் அந்த ரேட்டுக்கெல்லாம் இது ஆன்லைனில் கிடைக்காதுங்க, ரொம்ப ரேட்டு ஜாஸ்தியாக தான் இருக்கும். சரி, அவருக்கு இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டு, இதில் ஒரு ரிலாக்ஸு. ஏன்னா கடையில் இருந்துட்டு வரக்கூடிய டைம் நேரே சாப்பிட்டுக்கிட்டு இந்த மாடியில் தான் வருவார். வந்துக்கிட்டு இந்த ஃபிஷ்ஷுக்கெல்லாம் ஃபுட் போட்டு இந்த தாமரை இந்த லில்லிங்களெல்லாம் பார்த்துக்கிட்டு எடுத்துக்கிட்டு போவார். அதில் கொஞ்சம் அவருக்கு நல்ல ஈடுபாடு. சரி விட்டுட்ட இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கனால. நீங்கள் நினைக்கலாம் இவ்வளோ மாடி தோட்டத்தில் வச்சுருக்கீங்களே நீங்கள் அப்படின்ட்டு. நாங்கள் இருக்கிறத வாடகை வீடு தாங்க. ஆமாம், நிறைய வச்சுருக்கோம். ஏன்னு கேட்டிங்கன்னா நாங்கள் இதுக்கு முன்னாடி இருந்தது தரையில் கீழே கிரவுண்டில் இருந்தோங்க. ஒரு கார் பார்க்கிங் பண்ணக்கூடிய இடத்த எங்களுக்கு கொடுத்துருந்து நீங்கள் கார் பார்க்கிங் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடும் வச்சு கொடுத்துருந்தாங்க. ஆனால் வீட்டுக்கு வாடகை கொடுத்துட்டு தான் இருந்தோம். ஆனால் அது நல்லா ஃப்ரீயாக இருந்துச்சு, நல்லா விரிவாக இருந்துச்சு. அந்த இடத்துலலாம் வச்ச செடிங்க தாங்க. செடியும் சரி, இந்த வாட்டர் லில்லி தாமரைங்க எல்லாம் சரி, அவ்வளோக்கு நிறைய வச்சுருந்தோம். அவங்க திடீர்னு காலி பண்ண சொல்லிட்டாங்க, அவங்க பில்டிங் கட்ட போகிறேன்ட்டு. அதனால் காலி பண்ணிட்டு நாங்கள் பக்கத்துலேயே வாடகைக்கு வந்தது தான். அந்த டைமில் நிறைய பேருக்கு நாங்கள் எடுத்து கொடுத்தோம். செடிங்களாகட்டும், வாட்டர் லில்லி ஆகட்டும் நிறைய கொடுத்தோம். ஆனால் அது மீதி போக எங்களை கொஞ்சம் நாங்கள் வைக்கணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தால் தான் இந்த மாடி மேலே வச்சுருக்கிறதெல்லாம். என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சத்தெல்லாம் மாடி மேலே வச்சுருக்காங்க. ஒரு செக்ஷனில் அவர் வச்சுருக்கார், ஒரு செக்ஷனில் நான் செடிங்களை வச்சுருக்கேன். எவ்வளோ தூரம் இருக்குமோ அவ்வளோ தூரம் எங்கள் கூட இருக்கட்டுங்க. எங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல, அந்த கடையில் இருந்துட்டு வந்துக்கிட்டு பார்க்கக்கூடிய டைம் எங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால் வச்சுருக்கிறது. இது ஆகாய தாமரை. நம்ம ஒன்று வச்சா போதுங்க, அழகாக படர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அது ஃபுல்லாக அந்த பாட்டு ஃபுல்லாக நிரம்பி இருக்குது பாருங்கள். இதே இது ஒன்றே ஒன்று நாங்கள் இப்போ எடுத்து தனியாக இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ்குள்ளே போட்டிருக்கேன் பாருங்கள். இது கிளை கிளையாக பிரிஞ்சு ஃபுல்லாக அந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ஃபுல்லாக நிரம்பிடும். ஆனால் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்கிறது மீன் இதெல்லாம் பார்க்க முடியாது, இதுவே ஃபுல்லாக நிரம்பி போயிடும். நிறைய கலர் ஃபிஷ் வாங்கி விட்ருக்காருங்க. இதுவும் எங்கேருந்து வாங்குறீங்கன்னு கேட்டால் பக்கத்து கடையில் ஃபிஷ் கடையிலலாம் போய் கலர் ஃபிஷ் விற்கிற கடையிலலாம் போய் வாங்கிட்டு வந்து விட்டுக்குவார். தெரியாமல் தான் விடுவார், விட்டுக்கட்டும். என்ன சொல்கிறது, ஒன்றும் சொல்ல முடியாது. அவரோட இன்ட்ரெஸ்ட்டு அவர் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ இங்கே பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் காலி பாக்ஸ், ஒன்று காலி பாக்ஸ், ஒன்று இப்போ ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஃபஸ்ட்டெல்லாம் கீழே மண் போட்டு நட்டுக்கிட்டு இருந்தார். இப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு பாட்டில் மண் போட்டு வச்சு உள்ளுக்குள்ளே ஒரு ரெயின் வாட்டர் லில்லியை வச்சு உள்ளுக்குள்ளே பெரிய பாட்டுக்குள்ளே வச்சுக்குவார். வச்சுக்கிட்டு அது படர்ந்து போயிருங்க. நமக்கு கொஞ்சோண்டு மண் போதும். இவ்வளோ பெரிய பாட்டில் இது 100 ரூபா கொடுத்து நம்ம வாங்குற இது டப்பா. உங்களுக்கு இதே மாதிரி மாடி தோட்டத்தில் வைக்கணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்குன்னா ஃபஸ்ட்டாக இதே மாதிரி ஒரு 100 ரூபா டப்பா வாங்கி அதில் ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய மண்ணும் தேவைப்படாது. இப்போ மாடி தோட்டம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எப்படி நிறைய மண் போட வேண்டிய தேவையில்லை. ஒரு சின்ன பாட்டில் மண்ணை நிரப்பி ஒரு சின்ன வாட்டர் லில்லியை அதுக்குள்ளே ஊனி நீங்கள் அந்த பெரிய 100 ரூபா பாட்டுக்குள்ளே உள்ளுக்க நிரப்பி வச்சுருங்க. அழகாக அது படர்ந்து போய் நிறைய பூ பூக்குங்க. அதனால் நிறைய மண் நம்ம தேவைப்படணும்னுலாம் நீங்கள் கஷ்டப்பட வேண்டிய தேவையில்லை. ட்ரை பண்ணி பாருங்கள். பண்ணிக்கிட்டு எனக்கு சொல்லுங்கள், நான் இதை மாதிரி வச்சுருக்கேன், பூ பூத்துருக்கு அப்படின்ட்டு. பாருங்களேன், நிறைய கெப்பீஸ் எல்லாம் இருக்குது. என்ன பண்ணுவார்னா குட்டி போடுறதெல்லாம் தனித்தனியாக பிரித்து விட்டுக்குவார், பெருசுங்களெல்லாம் தனித்தனியாக விட்டுக்குவார். ஏன்னா சொல்லுவார், பெருசு குட்டி போட்டுச்சுன்னா அந்த பெரிய மீன் அம்மா மீனை சில சமயம் பிடிச்சி சாப்பிட்றோம் அப்படி, அதனால நான் பிடிச்சி மாற்றி போடுவேன் அப்படின்னு. அதெல்லாம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஒவ்வொரு எப்படி வளர்க்கணும் அப்படின்ட்டுலாம். இதுலலாம் பாருங்களேன், நிறைய வாட்டர் லில்லி முளைச்சி முளைச்சி நிற்கிது, நிறைய நிற்கிது. இதுங்க பாருங்கள், இது திறந்து பார்த்தோன்னே ஃபுட்டு போட வரோம்னு சொல்லிட்டு நிறைய அப்படி ஓடி வருங்க. மீனுங்களுக்கு தெரியுது நம்ம ஃபுட்டு போட வந்துட்டாங்க அப்படின்ட்டு. அது வந்து நிற்கிது, நான் ஃபுட்டு போடுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் நான் ஃபுட் போடுறது ஆள் நான் இல்லை, வேற ஒரு ஆள், என் வீட்டுக்காரரு. அப்படி வச்சு விட்டு நிரப்பி வச்சிருக்காரு பாருங்களேன். பாட்டை எண்ணி பார்த்தா நிறைய தான் இருக்கும். இந்த செக்ஷன் ஃபுல்லாக பார்த்தீங்க தானே, ஃபுல்லாக நிரம்பி இருக்குது. நான் இப்போ காலையுமே எடுத்த வீடியோ தான் இது. அதனால தான் இந்த வாட்டர் லில்லியெல்லாம் விரியாமல் அப்படியே மூடி போயிட்டு நிற்கிது. இது மத்தியானம் வந்து நான் எடுத்து நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் எல்லா பூக்களும் எல்லாம் இல்லை, 1 2 இப்போ நான் மொட்டா காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுல எல்லாம் இந்த பாட்டெல்லாம் ஆக்கிரி கடை கிட்ட இருக்குதுங்க. அந்த ஆக்கிரி கடையில் வந்துச்சுன்னா பார்த்தா வாங்கிட்டு வந்துருவார். 50 ரூபாவோ கொடுத்துக்கிட்டு வாங்கிட்டு டப்பா வாங்கிட்டு வந்துட்டு அதில் நிரப்பி வச்சுக்குவார். ஏன்னா கிழங்குல கண்ணு வருங்க நிறைய. வாட்டர் லில்லிலலாம் சின்ன சின்ன கண்ணு வரும். கண்ணு வரக்கூடிய டைம் அதை மாற்றி எடுத்து நட்டு வச்சுக்குவார். அப்படி நட்டு வைக்கிறதுக்கு வேண்டி தான் அந்த பாட்டெல்லாம் வாங்கிட்டு வந்துருவார். அந்த ஆக்கிரி கடையில் போய் வாங்கிட்டு வந்துருவார். இங்கே பாருங்களேன், இதையும் ஒரு இதுதான், இது தாமரை தான். இதையும் மாற்றி நடணுங்க. அதோட தண்ணியோட நிறத்தை பார்த்தீங்களா, ஒரு மாதிரியாக இருக்குது, க்ரீனாக இருக்குது. இந்த அளவுக்கு விடக்கூடாதுங்க, கொஞ்சம் மாற்றிடணும் தண்ணியெல்லாம். ஆனால் மாற்றுக்கு டைம் இல்லாமல் இருக்குது. ஆனால் மாற்றிடுவார் சீக்கிரத்தில். அதில் நிறைய மீனுங்க இருக்குது பாருங்கள். அதில் தான் நம்ம இந்த அரளிப்பூவெல்லாம் பூ விழுந்து கிடக்குது, அதெல்லாம் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கேன். நான் வச்சிருக்க செடி பக்கத்தில் இந்த ஒரு பாட்டையும் வச்சுருக்காரு. அதனால் இது இப்போ பார்த்தீங்க எல்லோவும் பர்பிள் கலரும் அது என் வீட்டு முன்னாடி வச்சிருக்கிறது. ஒரே ஒரு பாட்டு வீட்டு முன்னாடி வச்சிருக்காரு. இது நான் மத்தியான டைம் வந்து எடுத்தேங்க. பாருங்களேன் என்ன அழகாக விரிஞ்சு நிற்குதுன்ட்டு. சின்ன சின்ன பாட்டில் ஒவ்வொரு பூ அழகாக பூத்து நிற்கிது. வாட்டர் லில்லி எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. ஒன்று பூத்தாலும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஒவ்வொரு பாட்டுலேயும் அழகாக பூத்து நின்றுட்டு இருக்குது. தாமரை நமக்கு விதையிலேருந்து நமக்கு ரெடியாக்கி எடுக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டெல்லாம் வீடியோ போட்டிருக்கேன். நான் நட்டு வச்சுருந்தேன், கொஞ்ச நாள் நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் டல்லாகி அது போயிருச்சு. இது அதுக்கப்புறம் வாங்கின செடிங்க எல்லாம். ஆனால் நிற்கிது, அதோட அம்மா செடி அங்கிட்ட நிற்கிது.
அது கொஞ்சம் டல்லாக இருக்குது, அதை கொஞ்சம் ரெடி பண்ணி எடுக்கணும். அதுவும் நம்ம எப்படின்னா இதில் டியூபர் வரும், அந்தந்த காலத்தில் அந்த டியூபரை நம்ம மாற்றி எடுத்து நட்டுக்கிட்டால் அது திரும்பவும் ஃப்ரெஷ்ஷாக நல்லதாக வளர்ந்து வருங்க. இந்த ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸில் தான் சூப்பராக வளர்ந்து வந்துட்டு இருக்கு. ஏதோ நம்ம அந்த குளத்துலலாம் பார்க்குற பூ எப்படி இருக்கும், தாமரை பூ தாமரை மொட்டு அதே மாதிரி அழகாக இருக்குது. இதை என்ன சொன்னார்னா, இது பூக்கக்கூடிய டைம் நம்ம அது தானே விரியாதுங்களாம் அந்த தாமரை பூ, அதை கொஞ்சம் விரிச்சு விடணும்னு சொல்லிட்டு சொன்னார் என்கிட்ட. அது விரிஞ்சு வரக்கூடிய டைம் நம்ம லைட்டாக விரிச்சு விட்டா அது பூ நல்லா விரிஞ்சு அழகாக ஃபுல்லாக விரிஞ்சிருக்குது, அழகாக தெரியும் அப்படின்ட்டு அப்படி தான் பண்ணிட்டு இருக்கேன்னு என்கிட்ட சொன்னார். நான் பார்க்கல, அவர் விரிச்சு விட்டதெல்லாம் எதுவும் நான் பார்க்கல. ஆனால் விரிச்சு விட்டேன்னு என்கிட்ட சொன்னார். அது விரிச்சு விட்டதுக்கு அப்புறம் தான் அழகாக இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது அந்த தாமரை பூவை பார்க்கக்கூடிய டைமு. நீங்களே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது. அதோட ஒவ்வொரு இதழையும் பாருங்களேன், நிறைய இதழ், சின்ன சின்ன இதழாக அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. பார்த்து ஆசை தீராது அந்த அளவுக்கு அழகாக இருக்குதுங்க. இப்போ ஒரு பூ பூத்து இருக்குது, பக்கத்தில் ரெண்டு மொட்டு வச்சிட்டு இருக்குது, ஒவ்வொரு கிளைக்கும் மொட்டு வச்சிட்டு இருக்குதுங்க. ஆனால் வந்துக்கிட்டே இருக்கும். இது ஃபஸ்ட்டு கொஞ்சம் முன்னாடி நாளைக்கு முன்னாடி பூத்தது, அதை நான் தொட்ட உடனே அது எல்லாம் எதெல்லாம் தொழிஞ்சு வந்துருச்சுங்க. ஆனால் நிறைய மொட்டு வைக்குது. சைட்லலாம் கிட்ட கீழே எல்லாம் பாருங்களேன், இங்கே ஒரு சின்ன மொட்டு வந்துகிட்டு இருக்குது, பக்கத்தில் ஒரு மொட்டு. அது ஒவ்வொரு பூ விரிஞ்சு உதிர உதிர பூ வச்சுக்கிட்டே தான் இருக்குது. நல்ல இனம்னு நினைக்கிறேன், ரொம்ப நல்லா அழகாக இருக்குது. எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். கமெண்டில் போடுங்க, நான் பார்த்துட்டு நான் அதுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். பிடிச்சிருக்கான்னு மறக்காமல் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.